திரு அண்டப்பகுதி. சிவபெருமான் இல்லாத இடம் இல்லை என்பதை விளக்கி அவனது திருவருள் செயலை போற்றுதல். அண்ட பகுதியில் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. இல்நுழை கதிரின் துன்னணு புரைய சிறியவாக பெரியோன் தெரியன் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேரூழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்து சூறை மாருதத்து எரியது வழியன் கொட்க பெயர்க்கும் குலகன் முழுவதும் படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி. கீடம் புரையும் கிழவோன் நாள்தோறும் அருக்குனில் ஜோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் திண்திரள் தீயின் வெம்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலின் ஊக்கம் கண்டோன் நிழல்திகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்றென்று எனை பல கோடி எனை பல பிறவும் அனைத்து அனைத்து அவ்வையின் அடைத்தோன் அஃதான்று முன்னோன் காண்க முழுதோன் காண்க. தன்னேரில்லோன் தானே காண்க. ஏனத் தொல்எயிறு அணிந்தோன் காண்க. கானப் புலி உரி அரையோன் காண்க. நீற்றோன் காண்க. நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன். இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க. அன்னதொன்று அவ்வையின் அறிந்தோன் காண்க. பரமன் காண்க பழையோன் காண்க. பிரம்மன்மால் காணா பெரியோன் காண்க. அற்புதன் காண்க அநேகன் காண்க. சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க. பக்தி வலையில் படுவோன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அணுதரும் தன்மையில் ஐயோன் காண்க. இணைப்பெரும் பெருமையில் ஈசன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. நூல் உணர் உணரா நுண்ணியோன் காண்க. மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண் ஆண் அலியெனும் பெற்றியன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருள்நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. சிவன் என யானும் தேரினன் காண்க அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க பரமானந்த பழங்கடலதுவே. கருமாமுகிலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய ஐம்புல பந்தனை வாளர விரிய வெந்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடெழில் தோன்றி வாழ்வொளி மிளிர எந்தம் பிறவியில் கோபம் மிகுந்து முரசெறிந்து மாபெரும் கருணையின் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட எஞ்சாயின் அருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையுறக்கேத குட்டம் கையற ஓங்கி இருமுச்சமயத்து ஒரு பேய் தேரினை நீர்ன செய்தர வரும் நெடுங்கண் மான்கணம் தவப்பெருவாயிடை பருகி தளர் ஓடும் அவப்பெருந்தாபம் நீங்காது அசைந்தன. ஆயிடைவான பேரியாற்று அகவையின் பாய்ந்து எழுந்து இன்ப பெருஞ்சுழி கொளித்து சுழித்து எம் பந்தமா கரை பொருது அலைத்து இடித்து ஊழ் ஊழ் ஓங்கிய நங்கள் இருவினை மாமரம் வேர்பறித்து எழுந்து உருவ அருள்நீர் ஓட்டா அருவரை சந்தின் வாஞ்சிறை கட்டி மட்டவிழ் வெறிமலர் குளவாய் கோலே நிறையகில் மாப்புகை கரை சேர் வண்டுடை குளத்தின் மீக்கொள மேல் மேல் மகிழ்தலில் நோக்கி அருச்சனை வயலுள் அன்பு வித்து இட்டு தொண்ட உழவர் ஆர தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க. கரும்பண கச்சை கடவுள் வாழ்க. அருந்தவர்க்கு அருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. நிச்சலும் ஈர்த்து ஆட்கொள்வோன் வாழ்க. சூளிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க. எய்தினார்க்கு ஆரமுது அளிப்போன் வாழ்க. கூரிருள் கூத்தொடு குனிப்போன் வாழ்க. பேரமைத்தோழி காதலன் வாழ்க. ஏதிலர்க்கு ஏதில் எம் இறைவன் வாழ்க. காதலர்க்கு எய்ப்பினில் வைப்பு வாழ்க. நச்சரவாட்டிய நம்பன் போற்றி. பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி. நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி. நால் திசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நெறி சொற்பதம் கடந்த தொல்லோன். உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான் கண்முதற் புலனால் காட்சியும் இல்லோன். விண்முதற் பூதம் வெளிப்பட வகுத்தோன். பூவில் நாற்றம் போன்று உயர்ந்து எங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை இன்று எனக்கு எளிவந்து அருளி அளிதருமாக்கை ஒளியச் செய்த ஒன்பொருள் இன்று எனக்கு எளிவந்து இருந்தனன் போற்றி. அளிதருமாக்கை செய்தோன் போற்றி. ஊற்றிருந்து உள்ளம் களிப்போன் போற்றி. ஆற்றா இன்பம் அலர்ந்தலை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழேன். மரகத குவால் மாமணி விரக்கம் மின் ஒளி கொண்ட பொன் ஒளி திகழ திசைமுகன் சென்று தேடினர் கொளித்தும் முறையொளி ஒற்றி முயன்றவர்க்கு ஒளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர்க்கு ஒளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர்க்கு ஒளித்தும் இத்தந்திரத்தில் காண்டும் என்று இருந்தோர்க்கு அத்தந்திரத்தின் அவ்வையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கவ்வி ஆண் என தோன்றி அலி என பெயர்ந்து வாழ்நுதல் பெண் என ஒளித்தும் சேண்வையின் ஐம்புலன் செலவிடுத்து அருவரை தோறும் போய் துற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும் ஒன்றுண்டு இல்லை என்ற அறிவு ஒளித்தும் பண்டே பயில்தோறும் இன்றே பயில்தோறும் ஒளிக்குஞ்சோரணை கண்டனன். ஆர்மின் ஆர்மின் நாள் மலர் பிணையலில் தாழ்தளையிடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்றவர் பற்றுமுற்று ஒளித்தும் தன்னேரில்லோன் தானே ஆனதன்மை என்னேரனையோர் கேட்க வந்து இயம்பி அறை கூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டியருளலும் உளையான்பு என்பு உருக ஓலமிட்டு அலைகடல் திரையின் ஆர்த்தார்த்து ஓங்கி தலைதடுமாறா வீழ்ந்து புரண்டு அலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிறு ஏற்றா தடப்பெரு மதத்தின் ஆற்றேன் ஆக அவயம் சுவைதரு கோல்தேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதோர் எழில் நகை எரியின் வேள்வி தாங்கன்று அருட்பெரும் தீயின் அடியோம் அடிக்குடில் ஒருத்தரும் வளாமை ஒடுக்கினன் தடக்கையின் நெல்லிக்கனி எனக்கு ஆயினன்.
சொல்லுவது அறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தான் என்னை செய்தது தெரியேன் ஆஹா செத்தேன் அடியேற்கு. அருளியது அறியேன் பருகியும் ஆறேன் விழுங்கியும் ஒல்லக்கில்லேன். செழுந்தண் பாற்கடல் திரை புரைவித்து உவாக்கடல் நழுநீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிட செய்தனன் கொடியேன் ஊன்தழை. குரம்பை தோறும் நாய் உடல் அகத்தே குரம்பை கொண்டு இந்தேன் பாய்த்தி நிரப்பிய அற்புதமான அமுத தாரைகள் எற்பு துளைதோறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டு ஓருரு செய்தாங்கனக்கு. அள்ளூரு ஆக்கை அமைந்தனன் ஒள்ளிய கன்னல் கனிதேர் களிரன கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான்தேன் கலக்க அருளோடு பரா அமுது ஆக்கினன் பிரம்மன் மால் அறியா பெற்றியோனே. பிரம்மன் மால் அறியா பெற்றியோனே. திருச்சிற்றம்பலம்.